பாதைகள் மாறும், பயணங்கள் மாறும், தாய் மனமே என்றும் மாறாது. சந்திரன் தேயும், சந்தனம் தேயும், என் மகனின் அன்பு தேயாது.
தீபாவளிக்கு வந்து உங்களுக்கு வந்து போட்டு கட்டிக்க புடவை எடுத்துட்டு வந்திருக்கோம்.
காலம்
உங்களுக்கு ரெண்டு புடவை கட்டிக்குங்க. இந்த பணத்தை வச்சுங்க.
ஒளி வீசும் விளக்கு.
இந்த புடவைய வந்து நீங்க கட்டிக்கணுங்கிறதுக்காக தான். ஏன்னா நீங்க இந்த இடத்துல வந்து நிறைய பேர் போக போக அந்த காசு கேட்கும்போது எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. சரி, உங்களுக்கு ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு தான் புடவை எடுத்துட்டு வந்து தீபாவளிக்கு. இந்தாங்க. ஆமாம் ஆமாங்க, இந்தாங்க.
பொதிகை
தீபாவளிக்கு போட்டுக்க வந்து ட்ரெஸ்ஸு, உங்களுக்கு சட்டை, கையில் துண்டு எல்லாம் எடுத்து வந்திருக்கேன். போட்டுக்கங்க.
எனும்
இங்கே தான் இருக்கீங்களா? இங்கே தான் இருக்கு ரெண்டு பேரும்.